வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டம் எந்த ஒரு தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட மாட்டாது, அரசாங்கம் உறுதி.
பயங்கரவாத தடைச்சட்டம் எந்த ஒரு தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட மாட்டாது என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டம் எந்த ஒரு இனத்தையோ மதத்தையோ குறிவைக்கும் வகையில் பயன்படுத்தப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது சம்பவத்தின் அடிப்படையில் மட்டுமே அமுல்படுத்தப்படும் என வலியுறுத்தினார். சட்டத்தை ரத்து செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு பயங்கரவாத தடைச்சட்டம் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை வேட்டையாட பயன்படுத்தப்படுகிறது என்ற பொதுமக்கள் கருத்து தவறாது தவறானது என தெரிவித்துள்ளார். கைதுகள் அல்லது கைது நடவடிக்கைகள் மதம், இனத்தை கருத்தில் எடுத்தே செய்வதில்லை எனவும் அந்த நிகழ்வுகளின் தனித்துவத்துக்கு ஏற்ப மட்டுமே நடைமுறைக்கு வரும் எனவும் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பணிகள் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு கனடா ஒத்துழைப்பு வழங்கும், கனடா தூதுவர் உறுதி.
போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு கனடாவும் தம்மால் முடிந்த ஒத்துழைப்பை வழங்கும் என அந்நாட்டு தூதுவர் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கான கனடா தூதுவருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமான ஜேனா ரஜீவன், ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் கானா இளங்குமரன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் தற்போதைய நிலவரம், காணி பிரச்சினை, வடக்கை இலக்காக கொண்டு அமையவுள்ள முதலீட்டு வலயங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கு தேசிய மக்கள் சக்தியால் நிச்சயம் தீர்வுகள் முன்வைக்கப்படும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாகவும் தமிழ் மக்களும் முழு அளவில் அரசாங்கம் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூதுவரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் வடக்கு கிழக்கை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு கனடாவும் உதவி நல்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதற்கு கனடா தம்மால் முடிந்த ஒத்துழைப்புகளை வழங்கும் என தூதுவர் பதிலளித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தைப் போல இல்லாமல் இந்த அரசாங்கம் ஆட்சியாளர்கள் மிகவும் வித்தியாசமானவர்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களே தற்போது இருக்கின்றார்கள் எனவும், தற்போதைய ஜனாதிபதியும் சர்வ அதிகாரம் கொண்டவராக இல்லாமல் மக்களின் தலைவனாக செயற்படுகின்றார் எனவும் தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதேபோல் கனடாவில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் முதலீடுகள் செய்வதற்கான சூழல் பற்றியும் பேசப்பட்டுள்ளது. வடக்கில் பெண் தலைமத்துவத்தை குடும்பங்களை இலக்கு வைத்து கனடாவால் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டம் வெற்றியளிக்க அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் தூதுவரிடம் எடுத்துரைத்துள்ளனர். இலங்கைக்கான கனடா தூதுவர் தமது சேவை காலம் முடிவடைந்து இம்மாதத்துடன் தாயகம் திரும்பவுள்ளார். அவர் ஆற்றிய சேவைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கள் நன்றியும் பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளனர்.
இந்திய அமெரிக்க ஒப்பந்தத்தால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி.
பரஸ்பர வரிமுறையின் கீழ் அமெரிக்கா இலங்கை மீது விதித்துள்ள முப்பது வீத வரியை இலங்கை குறைக்க தவறினால் அமெரிக்க ஆடை வாங்குபவர்கள் குறைந்த வரிச்சலுகைகளை கொண்ட பிற நாடுகளை நோக்கி திரும்பும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஆடைத்துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த முப்பது வீத வரி ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வியட்நாமிற்கு தற்போது இருபது வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவிற்கு இருபது வீதத்திற்கு குறைவான வரி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி இலங்கை மீது விதிக்கப்பட்ட முப்பது வீத வரியை குறைக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என்று ஆடைத்துறை வல்லுநர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வரவிருக்கும் வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இந்தியா மீது இருபது வீதத்திற்கு குறைவான வரி விதிக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் இலங்கையின் ஆடைத் தொழிலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்தியாவிலிருந்து வரக்கூடும் என்று ஆடை தொழில்துறை வல்லுநர்கள் கூறுகின்றனர். கடந்த ஆண்டு இலங்கையின் ஆடை ஏற்றுமதி வருவாய் நான்கு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. அதில் நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு வீதம் அல்லது ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிகள் மூலம் ஈட்டப்பட்டது. இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் ஆடை ஏற்றுமதி வருவாய் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. அதில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அமெரிக்க சந்தைக்கான ஏற்றுமதிகள் மூலம் ஈட்டப்பட்டது. இலங்கையின் முக்கிய ஆடை ஏற்றுமதி சந்தை அமெரிக்கா என்பதுடன் இரண்டாவது பெரிய சந்தை இங்கிலாந்து ஆகும். கடந்த ஆண்டு ஆடை ஏற்றுமதியில் அமெரிக்கா நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு வீத பங்கை கொண்டிருந்தது. அதே நேரத்தில் இங்கிலாந்து பதினான்கு புள்ளி ஒன்று ஏழு வீத பங்கை கொண்டிருந்தது.
ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ சமீபத்திய செய்தியாளர் கூட்டத்தில் அமெரிக்கா நாட்டின் முக்கிய ஆடை சந்தை என்றும் அதை ஒரே இரவில் மாற்ற முடியாது என்றும் கூறினார். ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த முப்பது வீத வரி ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் குறைக்கப்படும் என்றும் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஆடை தொழில் ஆபத்தில் சிக்கக்கூடும் என்றும் ஆடை தொழில்துறை வல்லுநர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
செம்மணி மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள்.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்கு தொடர்பான விடயங்களை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஜெகநாதன் தற்பரன் தெரிவித்தார். தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது மூன்று விடயங்களை கோடிட்டு காட்டியுள்ளனர். மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். வழமையான சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்ற விடயமும், மூன்றாவது இது சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எஸ் இருபத்தஞ்சு, எஸ் இருபத்தி நாற்பத்தி எட்டு, எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளப்படுத்தப்பட்ட சிறுவர்களது என நம்பப்படும் எலும்பு கூடுகள் தொடர்பான ஆய்வின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டது. உடுப்பு, உடைகள், எலும்பியல் சம்பந்தமான விடயங்களில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக நான்கு தொடக்கம் ஐந்து உத்தேச வயதை கொண்ட சிறுமியின் உடை எலும்புக்கூடாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தினை பேராசிரியர் வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் தமது பிரசன்னம் இந்த மனித புதைகுழி அகழ்வு பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை மன்ற பரிசீலனை எடுத்தது. அடுத்த அகழ்வு பணிகளை இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிப்பதற்காக சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு அறிவித்திருந்தார். ஆகவே இருபத்தி ஓராம் தேதி அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். குறித்த செம்மணி புதைகுழி அகழ்வு வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் அழைக்கப்படவுள்ளது.
பெண் வைத்திய நிபுணர் பாலியல் வன்கொடுமை நிராகரிக்கப்பட்ட வாக்குமூலம்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் இராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜே சூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்ததற்காக அத்தெரண நீதிமன்ற செய்தியாளர் தெரிவித்தார். மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டும் என சந்தேக நபரால் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப போலீஸ் பரிசோதகர் ஏசி தயானந்த பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை பயன்படுத்த முயற்சிப்பதாக கூறினார். சந்தேக நபர் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வெளியிட்டு ஊடகங்கள் மூலம் அதை பற்றி விளம்பரப்படுத்தி பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமானப்படுத்த வேண்டுமென்றே முயற்சிப்பதாகவும் உப போலீஸ் பரிசோதகர் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்தேக நபர் முன்பு திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தேவையில்லாமல் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்து சந்தேக நபர் இதுபோன்ற தீங்கிழைக்கும் பொய்யான தகவல்களை வெளியிட அனுமதிக்க வேண்டாம் என்றும் உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். சந்தேக நபரான முன்னாள் இராணுவ சிப்பாயால் கொள்ளையிடப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியரின் பெருமதிமிக்க ஸ்மார்ட் போனை அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி பகுப்பாய்வாளரின் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பிரதான நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய முன்னாள் இராணுவ சிப்பாயை டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்தி அந்த வைத்திய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவானால் இதற்கு முன்னர் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. கனேவ புதிய நகரத்தைச் சேர்ந்த சந்தேக நபர் கே பி மதுரங்க ரத்நாயக்க முன்னர் அடையாள அணிவகுப்புக்காக ஆஜர்படுத்தப்பட்ட போது பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரால் அவரை அடையாளம் காண முடிந்தமை குறிப்பிடத்தக்கது.
மிகப்பெரிய தங்க குவியல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பறிமுதல்.
விமான பயணி ஒருவர் நாட்டிற்குள் கொண்டு வர முயற்சித்த மிகப்பெரிய தங்க குவியல் கட்டுநாயக விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சுங்க ஊடக பேச்சாளரும் சுங்கத்துறையின் கூடுதல் இயக்குனர் ஜெனரலுமான சீவிலி அருகொட கூறுகையில், முப்பத்தி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள நூற்று பத்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க குவியல் பறிமுதல் செய்யப்பட்டது. சந்தேகத்துக்குரிய விமான பயணி நாட்டிற்குள் தங்க குவியல்களை கொண்டு வருவதற்காக தனது பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கார் உதிரி பாகங்கள் போற மாறு வேடமிட்ட சிறப்பாக தயாரிக்கப்பட்ட ஒன்பது சாதனங்களுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்திறங்கினார். பறிமுதல் செய்யப்பட்ட தங்க குவியல்களில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து தங்க பிஸ்கட் பிஸ்கட்டுகள் மற்றும் பதிமூன்று கிலோகிராம் நகைகள் அடங்கும். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
இந்திய தாதியான நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை தவிர வேறு சமரசம் வேண்டும். கொலை செய்யப்பட்ட தலால் அப்துல் மஹ்தியின் சகோதரர் தெரிவிப்பு.
இந்திய தாதியான நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை தவிர வேறு எந்த சமரசத்திற்கும் நாங்கள் தயாராக இல்லை என்று கொலை செய்யப்பட்ட தலால் அப்துல் மஹ்தியின் சகோதரர் தெரிவித்துள்ளார். பிபிசிக்கு அளித்த செவியில் தலாலின் சகோதரர் அப்துல் பெக்தா மஹ்தி இவ்வாறு கூறியுள்ளார். நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை தவிர வேறு எந்த சமரசத்திற்கும் நாங்கள் தயாராக இல்லை. சமரச முயற்சிகள் குறித்த எங்கள் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. வழக்கில் கடவுளின் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம். அதை தவிர வேறு எந்த கோரிக்கையும் இல்லை என்று தலாலின் சகோதரர் தெளிவுபடுத்தியுள்ளார். கொடூரமான குற்றம் மட்டுமல்ல, அதைத் தொடர்ந்து வந்த நீண்ட மற்றும் சலிப்பான சட்ட நடைமுறையும் எங்களை துன்பப்படுத்தியுள்ளது. குற்றத்தை நியாயப்படுத்தும் குற்றவாளியை பாதிக்கப்பட்டவராக சித்தரிக்கவும் உண்மையை திரிக்கவும் இந்திய ஊடகங்கள் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு நாங்கள் வருந்துகின்றோம். இந்திய ஊடகங்களின் குறிக்கோள் பொதுமக்களின் கருத்தை செல்வாக்கு செலுத்துவதாகும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என்று அப்துல் பக்தா மஹதி தெரிவித்துள்ளார்.
சிறுபான்மை வாக்கை பிரிக்க விஜயை களமிறக்கும் பாஜக.
சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பிரிக்கவே விஜயை பாஜக களமிறக்குகிறது என்று சட்டப்பேரவை தலைவர் மூனா அப்பாவு கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் அவர் நேற்று கூறிய போது, நடிகர் விஜயின் தாயார் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர். இதனால் சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பிரிக்கவே விஜயை பாஜக களமிறக்குகிறது. விஜய் வீட்டில் நடைபெற்ற வருமான வரி சோதனை குறித்து இதுவரை சரியான தகவல்கள் வெளியிடவில்லை. வருமான வரித்துறை அதிகாரியாக இருந்த அருண்ராஜுக்கு தமிழக வெற்றிக்கழக கட்சியில் பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. சாத்தான்குளம் சம்பவத்தில் அப்போதைய அரசு வழக்கு பதிவு செய்யவே தயங்கியது. ஆனால் அஜித்குமார் விவகாரத்தில் உடனுக்குடன் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அப்பாவு தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ரஷ்யாவிடம் வர்த்தகம் செய்தால் பொருளாதார தடை, நேட்டோ எச்சரிக்கை.
ரஷ்யாவுடன் தொடர்ந்து வணிகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ட்ரூடே எச்சரித்துள்ளார். பிரேசில், சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கே எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க செனட்டர்களை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ட்ரூடே, சீனா, இந்தியா, பிரேசில் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கான சமாதான பேச்சுக்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். பேச்சுவார்த்தையை தீவிரமாக எடுத்துக்கொள்ளாத ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்கினால் உங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும்.
இந்த மூன்று நாடுகளும் இதனை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த வரிகள் உங்களை மிகவும் கடுமையாக பாதிக்கும். எனவே இந்த மூன்று நாடுகளின் தலைவர்களும் விளாடிமிர் புட்டினுக்கு தொலைபேசி அழைப்பை விடுத்து அமைதி பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக இருக்க வேண்டும் என்று அவரிடம் சொல்லுங்கள். இல்லையெனில் பிரேசில், இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மீது மிகப்பெரிய பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
இங்கிலாந்தில் பழமையான மரத்தை வெட்டிய இருவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மரத்தை வெட்டிய கிரகம் கர்தூஸ் இருவரும் அதனை வீடியோ ஆகவும் பதிவு செய்திருந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் இருநூறு ஆண்டுகள் பழமையான மற்றும் அந்நாட்டின் அடையாளமாக விளங்கிய சிக்கமோ கேப் மரத்தை வெட்டியதற்காக இரண்டு நபர்களுக்கு நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு டேனியல் கிரஹம், அடம் கர்தூஸ் என்னும் இருவர் ரம்பத்தை பயன்படுத்தி மரத்தை வெட்டியிருக்கின்றனர். மேலும் அதனை வீடியோ ஆகவும் பதிவு செய்திருந்தனர். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் வடகிழக்கு இங்கிலாந்தின் நியூகாசில் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையின் போது டேனியல் கிரகம் வயது முப்பத்தி ஒன்பது மற்றும் அடம் கர்தூஸ் முப்பத்தி ரெண்டு ஆகிய இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மரத்தின் இழப்பு இயற்கை பாரம்பரியத்திற்கு ஈடு செய்ய முடியாத பாதிப்பை ஏற்படுத்தியதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக பிரித்தானிய தண்டனை விதிகளின் கீழ் அவர்கள் செய்த குற்றத்திற்காக குற்றவியல் செய்தத்திற்கான சிறையில் அடைக்கப்பட்டிருக்கலாம். இங்கிலாந்தின் நார்த்தம்பர்லாண்டில் உள்ள ஹார்டியன் சுவருக்கு அருகே அமைந்திருந்த சிக்கமோ கப் மரம் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையானது மற்றும் இங்கிலாந்தின் முக்கிய இயற்கை அடையாளங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. இந்த சிக்கமோ மரம் அதன் அழகிய தோற்றத்தாலும் தனித்துவமான இடத்தாலும் புகழ் பெற்றிருந்தது. மேலும் பல திரைப்படங்கள் மற்றும் புகைப்படங்களில் இடம்பெற்றது. சுற்றுலா பயணிகளை ஈர்த்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியான Robin Hood, Prince of Thieves என்னும் படங்களில் காட்சியிலும் இம்மரம் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.